தென்னாப்பிரிக்காவில் நிலத்தால் சூழப்பட்ட நாடு. தற்போதைய மனிதர்கள் 2 லட்சம் வருடங்களுக்கு முன் ஆப்பிரிக்காவில் தோன்றியதாக தெளிவாக தெரிகிறது என்கிறார் ஆஸ்திரேலியாவில் உள்ள கார்பன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்சின் மரபியலாளர் பேராசிரியர் Vanessa Hayes. ஆதி மனிதன் தோன்றிய அந்த இடம் மிக பெரியதாகவும் ஈரப்பதம் மிகுந்தும் செழிப்பானதாகவும் மனிதர்கள் மற்றும் விலங்குகள் வாழ தகுந்த வாழ்விடமாகவும் இருந்திருக்கும் என பேராசிரியர் ஹேயிஸ் தெரிவிக்கிறார். அந்த இடம் எது? போட்ஸ்வானா நாட்டிலுள்ள ஜம்பேசி நடுப்படுகைக்கு அருகே உள்ளது மக்காடிகடி. தற்போது உப்பளங்கள் நிறைந்துள்ள அந்த பகுதியில் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஏரி இருந்துள்ளது. அந்த பிராந்தியம்தான் தற்போது மனிதகுலத்தின் தாயகம் என விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். மனிதகுலத்தின் வரலாற்றை அங்கு வாழும் நூற்றுக்கணக்கான ஆப்பிரிக்கர்களின் மைட்ரோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை கொண்டு கண்டுபிடித்தனர். இங்குதான் 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம் முன்னோர்கள் முளைக்கத் தொடங்கினார்கள். இங்கு 70,000 வருடங்கள் வாழ்ந்த பிறகு மக்கள் இடம்பெயரத் தொடங்கிவிட்டனர். மழைப்பொழிவில் ஏற்பட்ட மாற்றத்தால் 1,30,000 முதல் 11,000 வருடங்கள் முன்பு வரை அலை அலையாக இடப்பெயர்வுகள் நடைபெற்றன. முதல் முறை இடம்பெயர்ந்தவர்கள் வடகிழக்கை நோக்கியும், இரண்டாம் முறை இடம்பெயர்ந்தவர்கள் தென்மேற்கு திசை நோக்கியும் இடம்பெயர்ந்தனர். மூன்றாம் தரப்பினர் அங்கேயே தங்கிவிட்டனர். 3 லட்சம் முதல் 2 லட்சம் வருடங்கள் வரை ஹோமியோ சாப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவில் தோன்றினர். போட்ஸ்வானா அதிகாரப்பூர்வமாக போட்ஸ்வானா குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. 5,81,730 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட போட்ஸ்வானா உலகின் 48வது பெரிய நாடு. இது தெற்கு மற்றும் தென்கிழக்கில் தென்னாப்பிரிக்காவையும், மேற்கில் நமீபியாவையும், வடக்கே ஜாம்பியாவையும் மற்றும் வடகிழக்கில் ஜிம்பாப்வேயையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. போட்ஸ்வானாவில் கலஹாரி பாலைவனம் நாட்டின் அதிக இடத்தை ஆக்கிரமித்துள்ளது.
உலகின் மிகப்பெரிய டெல்டாக்களில் ஒன்றான ஒக்கவாங்கோ டெல்டா வடமேற்கில் உள்ளது. டெல்டாவை அடையும் அனைத்து நீரும் இறுதியில் ஆவியாகி கடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 6000 முதல் 15,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சுமார் 11 கன கிலோமீட்டர் தண்ணீர் பரவுகிறது. சில சமயம் வெள்ள நீர் நகாமி ஏரியில் வடிகிறது. ஒரு காலத்தில் மக்காடிகாடி ஏரியின் ஒரு பகுதியாக இருந்த இது ஆரம்பகால ஹோலோசீன் காலத்திலேயே வறண்டு போனது. மோரேமி கேம் ரிசர்வ் டெல்டாவின் கிழக்கு பகுதியில் உள்ளது. டெல்டா ஆப்பிரிக்காவின் 7 இயற்கை அதிசயங்களில் ஒன்றாக பிப்ரவரி 11, 2013 அன்று தான்சானியாவின் அருஷாவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஜூன் 22, 2014 அன்று ஒக்கவாங்கோ டெல்டா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் அதிகாரப்பூர்வமாக பொறிக்கப்பட்ட 1000வது தளமாக மாறியது. ஒக்கவாங்கோ டெல்டா பல்வேறு வகையான வன விலங்குகளின் நிரந்தரமான இல்லமாகும். இது இப்போது பிரபலமான சுற்றுலா தலமாக உள்ளது. 2005ஆம் ஆண்டு முதல் இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வாங்கே தேசிய பூங்காவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒக்கவாங்கோ டெல்டாவில் 71 மீன் இனங்கள் உள்ளன. இதில் புலி மீன்கள், திலப்பியா வகைகள் மற்றும் பல்வேறு வகையான கேட் ஃபிஷ்களும் அடங்கும். மீன் அளவுகள் 3.2 சென்டிமீட்டர் முதல் 1.4 மீட்டர் வரை இருக்கும். ஒக்கவாங்கோ டெல்டாவில் 530 வகைகளைச் சேர்ந்த 1068 தாவரங்கள் உள்ளன. நோட்வானே கபோரோன் அணை மூலம் தலைநகருக்கு தண்ணீரை வழங்குகிறது.
சோப் நதி வடக்கே உள்ளது. இது போட்ஸ்வானா மற்றும் நமீபியாவின் ஜாம்பேசி பிராந்தியத்தினிடையே ஒரு எல்லையாக இருக்கிறது. சோபே நதி காசுங்குலா என்ற இடத்தில் ஜாம்பேசி நதியுடன் சந்திக்கிறது. போட்ஸ்வானாவின் மக்கள் தொகை 2022 மதிப்பீட்டின்படி 23,59,609 ஆகும். நாட்டின் குடிமக்களில் 77% பேர் கிறிஸ்தவர்கள். இங்குள்ள பெரிய இனக்குழு ஸ்வானா ஆகும். மக்கள் தொகையில் தோராயமாக 79% பேர் உள்ளனர். அதைத் தொடர்ந்து கலங்கா 11% பேரும் சான் 3% பேரும் உள்ளனர். மீதமுள்ள 7% ஐரோப்பிய போட்ஸ்வானா, இந்தியர்கள் மற்றும் பல சிறிய தென்னாப்பிரிக்க இனக்குழுக்களால் ஆனது. போட்ஸ்வானாவின் அதிகாரப்பூர்வ மொழி ஆங்கிலம். செட்ஸ்வானா நாடு முழுவதும் பரவலாக பேசப்படுகிறது. போட்ஸ்வானாவில் கலங்கா, சர்வா, எண்டெபெலே, கலகாடி, ஸ்வாபோங், ஏஇ என்ற பிற மொழிகளும் பேசப்படுகின்றன. போட்ஸ்வானாவின் நாணயம் புலா. இது 100 திபே என பிரிக்கப்பட்டுள்ளது. புலா என்பது செட்ஸ்வானாவில் மழை என்றும் ஆசிர்வாதம் என்றும் பொருள்படும்.